அன்பு கிறிஸ்துவுக்குள் நல் உள்ளங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துகின்றேன். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் தந்தி டிவி நேயர்களுக்கு, கோலார் தங்கவயல் மக்களுக்கு ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை கோலார் தங்கவயல் தென்னிந்திய திருச்சபையின் கர்நாடகா மத்திய பேராயத்தின் திருச்சபைகளின் சார்பாக, ஆயர்களின் சார்பாக, அனைத்து கிறிஸ்துவ நல் உள்ளங்களின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் நம் அனைவருக்கும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் புதிய புதிய வாய்ப்புகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம் அனைவரையும் மன நிறைவிலும் சந்தோஷத்திலும் அவர் நிலைத்து நம்மை நடத்துவார் என்று விசுவாசிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை வழி நடத்தி வருவாராக. ஆமென். Thank you.
வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் தேவனை ஸ்தோத்திரிப்போமா? ஆண்டவரே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன், நீர் எங்களுக்காய் இந்த உலகத்துல நீர் எங்களுக்காய் பிறந்திருக்கிறீரே, நீர் எங்களுக்காய் கொடுக்கப்பட்ட ஒரே பேரான குமாரர், நீர் அதிசயமானவர், அற்புதமானவர், நீர் ஆளுகை செய்கின்ற தேவன். உம்முடைய சிங்காசனத்தை விட்டு உம்மை தாழ்த்தி எங்கள் மத்தியில வந்து நின்றீரே எங்களுக்காக. ஆண்டவரே, எங்களை ஆளுகை செய்வதற்காக, எங்கள் மீது அன்பு கூறுவதற்காக, ஆண்டவரே எங்களை நடத்துவதற்காக, எங்கள் மீது அன்பு காட்டுவதற்காக, எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக எங்களோடு கூட இருக்கிறீரே, உமக்கு நன்றி. Hallelujah, Jesus name. ஓ, என் எதிர்பார்ப்புக்கும் மேலே யெகோவா, முழு இருதயத்தோடு என் தேவையெல்லாம் சந்திப்பீர். சபையாரெல்லாம் சேர்ந்து என் தேவையெல்லாம் சந்திப்பீர். ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே. முழு உள்ள இருதயத்தோடு கரங்களை உயர்த்தி உம்மை உயர்த்துவோம். ஆராதனை உமக்கே. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் அதிசயமாக போஷித்தீரே. தலை குனிந்த இடங்களில் எல்லாம் உயர்த்த இடங்களில் எல்லாம் உயர்த்தீரே. யெகோவா, ஓ எனக்கெல்லாம் என் தேவையெல்லாம் யெகோவா ஈரே, யெகோவா இயேசுவே, என் தேவையெல்லாம். ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. சத்தத்தை உயர்த்தி முழு உள்ளிருந்து.
All of you a very happy Christmas this day.
இந்த நாளிலே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
As a family, church family this morning,
சபையின் குடும்பமாகிய இந்த காலை வேளையில
I want to encourage you
உங்களை நான் உற்சாகப்படுத்தி வந்திருக்கிறேன்.
this last week of this year
இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரமாகிய இந்த நாளில்
that you will walk a closer walk with God.
நாம் அவருக்கு முன்பதாக உண்மையோடு கூட நடந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
Amen.
Amen.
He has been a good God.
அவர் நமக்கு நல்ல ஆண்டவராய் இருந்தார்.
Trials, temptations, difficulties have come,
உபத்திரவங்கள், வேதனைகள், துன்பங்கள், இயலாமைகள் நிறைய நம்முடைய வாழ்க்கையில் வந்தது.
but He has taken us through.
ஆனால் அவைகள் எல்லாவற்றின் மத்தியிலிருந்து நாம் கடந்து வர அவர் கிருபை செய்தார்.
Amen. Amen.
Amen.
We are standing this morning as a testimony for what He has done for our lives.
நம்முடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா நன்மைகளுக்காக இந்த காலவெளியிலே அவருக்கு சாட்சியாய் நின்று கொண்டிருக்கிறோம்.
Amen. If He did not give us life, we would not be seated here this morning.
அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கவில்லை என்றால் இந்த காலவேளையில் அவர் சமூகத்தில் வந்திருக்க முடியாது.
Amen. It's Only His grace that we are seated here this morning.
அவருடைய ஒரே ஒரு கிருபை மாத்திரமாக நம்மை சுகத்தோடு காத்து வந்தது.
Amen. Just want to share a verse with you this morning.
இந்த காலவேளையில் ஒரு வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
The book of Galatians chapter 4 and verse 4.
கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
But when the fullness of time was come, God sent forth his Son, made of a woman, made under the law.
வாசிங்க.
காலம் நிறைவேறின போது இஸ்ரவேலிடத்தில்.
ஆமென்.
What does the Bible say?
வேதவசனம் என்ன சொல்லுது பாருங்க.
When the fullness of time was come.
காலம் நிறைவேறின பொழுது.
What is the meaning of that?
இதனுடைய அர்த்தம் என்ன?
God has an appointed time for everything.
தேவனாகிய கர்த்தர் தாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு காலங்களை வைத்திருக்கிறார்.
The book of Ecclesiastes chapter 3 verse 1 and 2 says,
இங்கே சொல்லுது,
to everything there is a season
எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு.
and a time to every purpose under heaven.
பரலோக ராஜ்யத்திலே பூமியிலே நிறைவேறுவதற்கு ஒவ்வொரு காலங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது.
Amen.
Amen.
What does that mean?
அதோட அர்த்தம் என்ன?
Listen carefully.
நல்ல கவனமா கேளுங்க.
In the kingdom of God, there is a time frame.
தேவனுடைய ராஜ்யத்தில் அங்கே காலங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது.
Amen.
Amen.
Amen. Amen. Bible is very clear.
வேதவசனம் திட்டமும் தெளிவுமா இருக்கிறது.
To everything there is a season.
சகலத்திற்கும் ஒரு காலம் உண்டு.
A time to be born, a time to die.
பிறக்க ஒரு காலம் உண்டு, மரிக்க ஒரு காலம் உண்டு.
And as a family,
குடும்பமாயிருக்கிற நாம்
we've experienced what it is.
இந்த அனுபவங்கள் என்ன என்று சொல்லி நாம் அதற்கு வழியாய் கடந்து வந்திருக்கிறோம்.
Amen.
Amen.
We have seen births in our family,
நம்முடைய குடும்பங்களிலே பிறப்பை பார்த்திருக்கிறோம்.
and we've seen deaths in the church family.
நம்முடைய குடும்பங்களிலே, சபையின் குடும்பத்திலே மரணங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம்.
Difficult,
முடியாத இயலாமை.
but the Lord has planned.
ஆனால் தேவன் அவைகள் எல்லாவற்றுக்கும் திட்டம் தீட்டியிருக்கிறார்.
The Lord has purposed.
தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார்.
No man can stop what he has planned.
தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ எந்த மனுஷனாலும் அதை நிறுத்த முடியாது.
Why? He has a blueprint for each one of our lives.
ஏனென்றால் அவர் நம்முடைய வாழ்க்கை குறித்த ஒரு நீல வரைபடத்தை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்.
When?
எப்பொழுது?
Before the foundation of the earth.
இந்த பூமி அஸ்திபாரம் போடுகிறதற்கு முன்பதாகவே தேவன் அந்த நீல வரைபடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்.
Amen. And so the Bible says, when the full,
ஆகவே வேதவசனம் சொல்லுகிறது, காலம் நிறைவேறின பொழுது, அதன் பிற்பாடு
then God sent his only begotten Son, Jesus, into the world.
தேவனாகிய கர்த்தர் தமக்கிருந்த ஒரே பேரான குமாரனை இந்த பூமியிலே அனுப்பினார்.
Why?
ஏன்?
What was the purpose?
அவர் அனுப்பின நோக்கம் என்ன?
That each one of us should not perish, but have eternal life.
போகாதபடிக்கு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள அவரை அனுப்பினார்.
He came to die on Calvary.
அவர் இந்த பூமியில வந்தது மரிக்கவே, கல்வாரியில மரிக்கவே வந்தார்.
Amen.
Amen.
If there was no birth of Jesus,
ஆண்டவராகிய இயேசுவின் பிறப்பு இல்லை என்றால்
there would not have been any death.
தேவ மரணமே இருந்திருக்காது.
There would not have been any resurrection of Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு உயிர் தெழுந்திருக்க மாட்டார்.
There would not have been any eternal life for us.
நமக்கென்று நித்திய ஜீவன் அங்கு இருந்திருக்காது.
But He came so that each one of us will have life and life eternal.
ஆனால் அவர் இந்த பூமியில வந்த நோக்கமே நமக்கு ஜீவனை கொடுக்கும், அந்த ஜீவன் பரிபூரணப்படும் நித்திய ஜீவனுக்கு அழைத்து கொண்டு போக வந்தார்.
And the last part of this verse says,
இந்த வசனத்துடைய கடைசி பாகம் சொல்லுகிறது,
God sent forth his Son, made of a woman, made under the law.
ஆண்டவராகிய தேவன் ஒரு குமாரனை பூமிக்கு கன்னியின் வயிற்றின் வழியாக இந்த பூமிக்கு அனுப்பினார்.
Why?
ஏன்?
The Bible says, made of a woman.
வேதவசனம் சொல்லுது, ஸ்திரீயின் மூலமாக, ஸ்திரீயின் வித்தாக
He was born
அவர் பிறந்தார்.
through the Mary, Virgin Mary.
கன்னி மரியாளின் வயிற்றிலே அவர் பிறந்தார்.
Why?
ஏன்?
The purpose of God to be fulfilled.
தேவனுடைய அனாதி திட்டம் நோக்கம் நிறைவேறுவதற்காகவே கன்னி மரியாளின் வயிற்றில் பிறந்தார்.
He came in the form of humanity to experience what you and I are going through this morning.
தேவனாகிய கர்த்தர் மனுஷ ரூபம் கொண்டு இந்த பூமியில வந்தது நோக்கமே மனுஷனுடைய எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் புரிந்து கொள்ளத்தக்கதாய் அவர் பூமியிலே பிறந்தார்.
And so, church, this morning, no matter what you are going through,
ஆகவே இந்த காலவேளையில என் அருமையான தேவஜனமே, நீங்கள் எந்த சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருந்தாலும் சரி, நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்,
remember this morning, He knows everything.
உங்களை குறித்து சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார்.
He knows the joys of your life.
உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை அவர் அறிந்திருக்கிறார்.
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.